Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். தற்போதைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, ஏன் அவர்களுடைய அமைச்சரவை, அவர்களுடைய பிரதி அமைச்சர்களாக இருந்தாலும் எல்லாருடைய செயற்பாடுகளும் நிச்சயமாக மக்களோடு ஒன்றித்து போயிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உள்ளாகிட்டு இருக்கு. மிக முக்கியமாக அன்றாட தேவைகளுக்கு ஒரு பாமர மனிதன் எந்த அளவுக்கு தன்னை அர்ப்பணிப்பாரோ அது மாதிரி தான் எல்லாருமே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்க, தங்களுடைய சேவைகளை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பலராலும் வைரலான கருத்துகளும் பேசப்பட்டு இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான உதாரணம் முன்னுதாரணமாகவே மாறி இருக்கிறது. அண்மையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அவர்களுடைய வீட்டு தேவைக்காக, அவர்களுடைய அன்றாட தேவைக்கான பொருட்களை வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு சாதாரண ஒரு மனிதர் போலவே போயிருந்தது. நிச்சயமாகவே புகைப்படம் எடுக்கப்பட்டு ஒருத்தர் மூலமாக வைரலாச்சு, எல்லாருக்குமே தெரியும், அதிகம் பேசப்பட்டு கொண்டும் இருக்கிறது. அதுக்காக அவங்க ஒரு பாதுகாவலரையும் அவங்களோட அழைத்து சென்றதையும் எல்லாரும் அவதானிக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. அதாவது அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களே அந்த சூப்பர் மார்க்கெட்ல தேடி தேடி போய் வாங்குறத எல்லாருமே அவதானிச்சும் இருப்பாங்க. இப்படி ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தின் உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இப்படி சாதாரணமாக இருக்கிறது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. நாங்க இப்ப சொல்ல போற விஷயம், இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களுடைய முதற் பெண்மணியா இருந்தாலும் சரி, ஜனாதிபதிகளா இருந்தாலும் சரி, அவர்கள் வெளியில் செல்லும் போது எந்த அளவுக்கு மிக பெரும் பாதுகாப்பையும் அதன் மூலமாக மக்களினுடைய வரிப்பணத்தையும் சுரண்டி இருப்பார்கள் என்பது சம்பந்தமாக தான் பேச போகிறோம். முன்னாள் ஆட்சியாளர்களான மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பத்துக்கு எந்த அளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, அவர்கள் சாதாரணமாக வெளியிலே வரமாட்டார்கள், எந்த அளவுக்கு பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு, உயர் அடுக்கு பாதுகாப்பை கொடுத்திருப்பார்களே. அவர்களுடைய மகனுக்கு கூட ஜனாதிபதிக்கு கொடுக்கப்படுகின்ற உயரடுக்கு பாதுகாப்பு அவர் வெளியில் வரும்போதும் சரி, எங்கு சென்றாலும் சரி கொடுக்கப்படுமானால், இங்கே பிரதமர் ஹரணி அமரசூரிய எந்தவித பந்தாவும் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு வந்தது வைரலாக பேசப்படுகிறது. இப்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் எந்த அளவுக்கு மக்களை சுரண்டி இருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக பலராலும் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய கருத்துக்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றன. நிச்சயமாகவே அவர்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே உச்சகட்ட அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கொடுத்து தற்போது விமர்சனத்துக்கு உள்ளான விடயமாகவே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுக்குள்ள நீங்க எல்லாம் மக்களுக்கு வந்து சேவை செய்ய போறீங்க, உங்களுக்கெல்லாம் இனி எதிர்காலமே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே இப்போது தேவையில்லாத கருத்துக்களுக்குள்ள மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, உள்வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. அதனால பிரதமர் ஹரணி அமரசூரிய எப்படி இருக்காங்களோ அது மாதிரி நீங்களும் இருந்திருந்தா நிச்சயமாகவே நாடு இப்படியான வங்குரோத்து நிலைக்கு வந்திருக்காது அப்படின்னும் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.